இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16-1-2025 தை 3 ஜனவரி வியாழக்கிழமை, திருதிகை, ஆயில்யம் நட்சத்திரம். இன்று அமிர்த யோகம், கரிநாள், உழவர் திருநாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30லிருந்து 1:30 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் பெருமை, மிதுனம் ஆக்கம், கடகம் நன்மை, சிம்மம் போட்டி, கன்னி முயற்சி, துலாம் உழைப்பு, விருச்சிகம் வெற்றி, தனுசு கவலை, மகரம் புளிப்பு, கும்பம் சுபம், மீனம் தடங்கல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.